வணக்கம். நீங்க ஒரு நேர்மையான அதிகாரி, உங்க வேலைய கரெக்டா செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த நேர்மையே உங்களுக்கு எதிரா திருந்தி உங்களை ஒரு பெரிய சதி வலையில சிக்க வச்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கதை தான் இது. லஞ்சம் வாங்கினதா ஒரு அதிகாரி மேல கேஸு. ஆனா அதுக்குள்ள இத்தனை திருப்பங்களான்னு ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு சம்பவத்தை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த முழு கதையும் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா, இந்த ஒரு டாக்குமெண்ட்ல இருந்து தான். நவம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத் துறை, அதாவது Vigilance and Anti Corruption Department, ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்றாங்க. இதுல ஒரு பெரிய அதிகாரி மேல திடீர் சோதனை நடத்தினதா சொல்றாங்க. அந்த சோதனையில என்ன கிடைச்சது? கணக்கில் வராத பணமா சரியா ரெண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் ரூபாய் அந்த அதிகாரி ஆபீஸ்ல இருந்து எடுத்ததா சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல இவ்ளோ பணம் சிக்குன்னா அது எவ்ளோ பெரிய விஷயம்னு. இதுதான் இந்த கேஸ பரபரப்பாக்குச்சு. சரி, இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளான அந்த அதிகாரி யாருன்னு பார்த்தா, அவருதான் திருநெல்வேலி தீயணைப்புத் துறையோட துணை இயக்குனர் திரு மு சரவணபாபு. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண லஞ்ச வழக்கு மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனா கதை இங்கதான் ஆரம்பிக்குது. எல்லாம் சரியா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போதே இந்த வழக்குல ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரியே ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு. அது இந்த கேஸோட மொத்த டைரக்ஷனையும் மாத்திடுச்சு. இப்போ நீங்க என்ன நினைப்பீங்க? பணம் சிக்கிடுச்சு, அதிகாரி மாட்டிட்டாரு, கேஸ் முடிஞ்சது, இது ஒரு ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ், அப்படிதானே? ஆனா இல்ல. சரவணபாபு என்ன சொன்னாருன்னா, நான் லஞ்சம் வாங்கவே இல்ல, இது முழுக்க முழுக்க ஒரு சதி, நான் தான் இதுல பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொன்னாரு. இது எல்லாத்தையும் தலைகீழா மாத்துச்சு.
அவர் சும்மா வாய் வார்த்தையா சொல்லல. அவர் மேல சோதனை நடந்த ரெண்டே நாள்ல, அதாவது நவம்பர் இருபதாம் தேதி, அவரே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு புகார் கொடுத்தாரு. இதுதான் அந்த எஃப்ஐஆர். இதுல தனக்கு எதிரா ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு அவர் சொல்றாரு.
அவரோட புகார்ல என்ன இருந்துச்சுன்னா, நவம்பர் பதினேழாம் தேதி ராத்திரி யாருன்னே தெரியாத ஒருத்தர் என் ஆபீஸ்க்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு இந்த பணத்தை வச்சுட்டு போயிருக்காங்க, இது என்னைய மாட்டிவிட நடந்த சதி அப்படின்னு தெளிவா சொல்லியிருந்தாரு. இப்ப பாருங்க, நமக்கு முன்னாடி ரெண்டு வெவ்வேறு கதைகள் இருக்கு. ஊழல் தடுப்புத்துறை என்ன சொல்லுது? அவர் லஞ்சம் வாங்குனாரு, அதுக்கு ஆதாரம் இந்த பணம். ஆனா சரவணபாபு என்ன சொல்றாரு? யாரோ உள்ள புகுந்து பணத்தை வச்சாங்க, அதுக்கு ஆதாரம் சிசிடிவி அப்படின்றாரு. ஒரு பக்கம் ஊழல், இன்னொரு பக்கம் சதி. எது உண்மை?
சரவணபாபுவோட புகார், அதுவும் சிசிடிவி ஆதாரத்தோட வந்ததால போலீஸ் விசாரணைய ஆரம்பிச்சாங்க. அப்போதான் இந்த சதிக்கு பின்னாடி இருந்த முடிச்சுகள் ஒவ்வொன்னா அவிழ ஆரம்பிச்சது.
இந்த டைம்ல எனக்கு கொஞ்சம் கவனிங்க. நவம்பர் செவன்டீன் ராத்திரி பணம் வைக்கப்படுது. கரெக்டா அடுத்த நாளே நவம்பர் எயிட்டீன்ல ஊழல் தடுப்புத்துறை திடீர் சோதனை நடத்துது. இது யாதிர்ச்சிகமா நடந்ததா? அப்புறம் ரெண்டு நாள்ல சரவணபாபு புகார் கொடுக்கறாரு. ஒரு வாரத்துக்குள்ள முதல் அரெஸ்ட் நடக்குது. எல்லாம் எவ்ளோ வேகமா நடந்திருக்கு பாருங்க.
போலீஸ் முன்னாடி இருந்த முதல் பெரிய கேள்வி இதுதான். ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ், அதுவும் ராத்திரியில பூட்டியிருக்கும்போது வெளியாள் எப்படி உள்ள போக முடியும்? கதவெல்லாம் உடைக்கப்படல, அப்போ எப்படி உள்ள போயிருப்பாங்க?
இந்த கேள்விக்கு கிடைச்ச பதில் தான் இந்த சதியோட ஆணி வேரையே ஆட்டி பாத்துச்சு. இது வெளியில இருந்து செஞ்ச வேலை இல்ல, உள்ள இருக்கிறவங்களோட உதவி இல்லாம இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு போலீஸ் உறுதியா நம்புனாங்க. இது ஒரு இன்சைட் ஜாப்.
விசாரணை அடுத்த கட்டத்துக்கு போனப்போ குற்றவாளிகள் யாரு, அதுவிட முக்கியமா எதுக்காக இவ்ளோ பெரிய சதித்திட்டத்தை தீட்டினாங்கன்னு எல்லா விவரமும் வெளியே வர ஆரம்பிச்சது.
இந்த சதி வெறும் குற்றச்சாட்டு இல்லைன்னு நிரூபிச்சது இந்த அரெஸ்ட் தான். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தூத்துக்குடியைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர் ஆனந்த், அவரோட உறவினர் முத்து சுடலை, இந்த ரெண்டு பேரையும் போலீஸ் கைது செஞ்சாங்க. இப்போ சதிக்கு ஒரு முகம் கிடைச்சது.
எதுக்காக இதெல்லாம் பண்ணாங்க? பணத்துக்காகவா? இல்ல. இதுக்கு பின்னாடி இருந்தது பழிவாங்கற எண்ணம் மட்டும்தான். சரவணபாபுவோட நேர்மையால பாதிக்கப்பட்டவங்க அவரை பழிவாங்கவே இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
சரவணபாபுவுக்கு ஏன் இவ்ளோ எதிரிகள்? அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. முதல்ல அவர் நாகர்கோவில்ல வேலை பார்த்தப்போ ஒரு காலேஜுக்கு கொடுத்த போலி ஃபயர் சேஃப்டி சர்டிபிகேட்டை கண்டுபிடிச்சாரு. அடுத்து அவர் கொடுத்த புகார்ல இன்னொரு தீயணைப்பு வீரர் அரெஸ்ட் ஆனாரு. இந்த மாதிரி அவர் ரொம்ப கண்டிப்பாவும் நேர்மையாவும் இருந்தது டிபார்ட்மெண்ட்ல இருந்த சிலருக்கு பிடிக்கல. அவங்க எல்லாரும் சேர்ந்துதான் அவரை வேலையை விட்டு தூக்க இந்த சதிய பண்ணிருக்காங்க.
இந்த கேஸ் ஒரு தனிப்பட்ட அதிகாரிக்கு நடந்த அநியாயத்தை மட்டும் காட்டல. இது ஒரு பெரிய சிஸ்டத்தோட பிரச்சனைகளையும் இன்னும் பதில் கிடைக்காத பல கேள்விகளையும் நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது.
ரெண்டு பேர் அரெஸ்ட் ஆகியிருந்தாலும் இது அவங்களோட மட்டும் முடியிற விஷயம் இல்லைன்னு போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. சரவணபாபுவை மாட்டிவிட ஒரு பெரிய நெட்வொர்க்கே வேலை செஞ்சிருக்கு. ஆனா அந்த நெட்வொர்க்ல இருந்த பெரிய தலைகள் யாருங்கிறது இன்னும் மர்மமாவே இருக்கு.
விசாரணை போயிட்டு இருந்தாலும் இன்னும் சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் கிடைக்கல. ஒன்னு, சிசிடிவில பணத்தை வச்ச அந்த மர்ம நபர் யாரு? ரெண்டு, ஊழல் தடுப்பு துறைக்கே ஃபோன் பண்ணி இந்த நாடகத்தை ஆரம்பிச்சு வச்ச அந்த ரிட்டையர்ட் அதிகாரி யாரு? இந்த சதிய ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமா பிளான் பண்ணாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இந்த நெட்வொர்க்ல இன்னும் எத்தனை பெரிய ஆபீசர் சம்பந்தப்பட்டிருக்காங்க? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைச்சாதான் இந்த கேஸ் முழுசா முடியும்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது ரெண்டு பேர் செஞ்ச சதி இல்ல, ஒரு நேர்மையான அதிகாரிய வீழ்த்த அவரோட டிபார்ட்மெண்ட்ல இருந்தவங்களே ஒரு நெட்வொர்க்கா வேலை செஞ்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். இது மாதிரி நடந்தா நேர்மையா வேலை செய்யணும்னு நினைக்கிற மத்த அதிகாரிகளுக்கு ஒருவித பயம் வராதா? அப்போ இந்த சதியோட ஆழம் உண்மையிலேயே எவ்வளவு தூரம் போகுது? விசாரணை இன்னும் தொடருது.